13, 14 வசனங்கள். பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்டான். அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் யோசுவாவின் தலைமையிலே ஜனங்களை நடத்தி கொண்டு வருகிறார். பிரவாகித்து ஓடுகிற யோர்தானை கடந்து வர செய்திருக்கிறார். அடுத்ததாக எரிகோவை சுதந்திரிக்க வேண்டும். இப்பொழுது யோசுவா தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ கையிலே உருவின பட்டயமுடைய கர்த்தருடைய தூதர்.